என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
தவிர்க்க முடியாத காரணத்தால் எழுச்சி தமிழர் டாக்டர் செந்தமிழ் காவலர் எழுச்சி தமிழருடைய பிறந்தநாள் காலதாமதமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. காலதாமதமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவிலே அதற்கு மேலாகவும் செந்தமிழ் காவலருடைய பிறந்தநாள் பூட்டை கிராமத்தில் மிக விமர்சையாக ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில் நம்முடைய சமூகத்தினுடைய மாற்றத்தை, சமூகத்தினுடைய அவல நிலையை போக்குவதற்கு செந்தமிழ் காவலர் எழுச்சி தமிழர் ஒவ்வொரு நாளும் அயராமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய உழைப்பு வீணாகவில்லை. அவரோடு களம் காண்டிருக்கிற அனைத்து தோழர்களும் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இயக்கத்தில் இணைந்து சமூக மாற்றத்துக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தியாகத்தை நாம் இனிவரும் காலங்களில் அவரோடு தொடர்ந்து இந்த சமூக நீதி பயணத்தில் மேற்கொள்ள வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, சனாதனத்தை வேறறுப்போம், சமூக நீதியை பாதுகாப்போம் என்கிற உயரிய சிந்தனையோடு அனைவரும் செயல்பட வேண்டும்.
மூஞ்சி மூஞ்சி மாறியும்.
சமீபத்தில் தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் சாதி ஆணவ படுகொலை தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இந்த சாதிய ஆணவ படுகொலையை கண்டிக்கூடிய வகையிலே தமிழ்நாடு அரசு புதிய சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று கட்சியின் சார்பிலும் நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்து விழாவை சிறப்பிக்க செயல்பட்ட அனைத்து தோழர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
மாமா கலைஞர்.
தற்பொழுது 63 கிலோ கேக் வெட்டப்படுகிறது. அனைவரும் இதனை இரவு திரைப்படம் எழுச்சி தமிழுடைய வாழ்க்கையும் வரலாறும் திரைப்படமாக தற்பொழுது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் இரவு வந்து அமர்ந்து அதை கண்டுகளிக்க வேண்டும். 63வது பிறந்த நாளை முன்னிட்டு 63 கிலோ கேக் வெட்டி கொண்டாடப்படுகிறது என்பதை.